Hi friends, welcome to our channel Kaarakozhambu. இன்றைக்கி ஒரு சூப்பரான சுட சுட வெண்பொங்கல் தான் எப்படி ஈஸியாக குக்கர்லேயே செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் நான் பச்சரிசி தான் எடுத்திருந்தேன். 1.5 டம்ளர் அளவு பச்சரிசி சேர்த்துக்கலாம். 1.5 டம்ளருக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை ஒரு 5-6 முறை நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது 2 டம்ளர் கணக்காகுது இல்லையா, அதுக்கு 6 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். 6 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ நல்லா கலந்துட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டு இறக்கிடலாம். சூப்பராக இருக்கும் இந்த வெண்பொங்கல். பாருங்கள், தண்ணிலாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இறக்கிட்டு இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 5-6 ஸ்பூன் நெய் சேர்த்துருந்தேன், கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, முந்திரி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்துக்கணும். முந்திரி வறுக்கப்பட்டோம். அதுக்குள்ளேயே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சி. இப்போ பொங்கலில் சேர்த்துடலாம். நான் இந்த பொங்கலுக்கு கொஞ்சம் சட்னியும் சாம்பாரும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். புரட்டாசி சனிக்கிழமைக்கு காலையில் என்ன படைக்கிறதுன்னு தெரியலனா இது போல் செஞ்சு சாமிக்கும் படைச்சிட்டு எல்லாருக்கும் டிஃபனாகவும் கொடுத்துருங்க. வேலை ஈஸியாக முடிஞ்சிடும் நம்மளுக்கு. நான் செஞ்ச மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye friends.